ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்க தவறுகிற பொழுது அவன் அவிசுவாசத்தில் கெட்டவனாக இருப்பான். அவன் சபையை எப்படி நிர்வகிப்பான்? சபையை எப்படி நடத்துவான்? சகிப்புத்தன்மை இல்லை. சொந்த குடும்பத்தாரே சபிக்க தெரில. ஒரு வாழ்க்கையில் ஒரு விசை ஆகுறது, ஒரு விசை தான் வாழ்க்கை நமக்கு. ஒரு தரம் பிறப்பது, ஒரு தரம் மரிப்பது, அதில் ஒரு தரம் திருமணமாவது. எத்தனை வாட்டி மாற்றி மாற்றி பண்ணுறது சொல்லுங்க? இதில் பற்றுதலாக இருக்கிறது குடும்பத்தை அங்கத்தினர்கள் சில பேர் பற்றுதலாக உற்சாகப்படுத்துவாங்க. பரவாயில்ல விட்டுரு, வானன்னா விட்டுரு. சரி, அவகிட்ட இருக்கிற பிரச்சனையை மேற்கொள்ள முடியல, வர்ற புதுசாக இருக்கிறவங்களும் அதே பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுறது? இல்லைன்னா நேராகவே வெளியரங்கமாகிடும். இந்த தேவ பயம் உங்களுக்கு வெளியரங்கமாக இல்லைன்னா, உள்ளான மனசில் தேவ பயம் இருக்கணும், வெளியரங்கமான கிரியையில் காணப்படணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை வெளியரங்கமாக காணப்படும். அவன் கையில் காசு கிடையாது, பணத்துக்காக சொல்ல, கையின் பிரயாசம் இல்லை. கையின் பிரயாசத்தில் தேவ ஆசீர்வாதம் கிடையாது. கையின் பிரயாசம் புசிக்கிறதற்கு கிடையாது. மளிகை சாமான் கடனில் போகுது, மளிகை சாமான் கடனில் போகுது. உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படணும் என்று வேதம் சொல்லுகிறது. பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க தமக்கு பயந்தவர்களுக்கு. எல்லாருக்கும் பென்ஷன் வரதில்லை, எல்லாருக்கிட்டையும் சொந்த வீடு இல்லை, எல்லாரும் ஐம்பது வயசு மேலே ரட்சிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க, அறுபது வயசுல ரட்சிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க, முதுமையில் ரட்சிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. எல்லாரும் வாலிபத்தில் ரட்சிக்கப்படுறதில்லை. ஆனால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு உள்ள பயம் இருக்கிறதா? தேவ பயம் இருந்தால் நீங்கள் அப்படி தூஷண தூ பெற்றோரை தூஷிப்பீர்களா? பெற்றோரை மட்டும் தூஷிக்க மாட்டாங்க, ஆனால் பெற்றோர் ஸ்தானத்தில் இருக்கிற மாமனார் மாமியாரை தூஷிப்பாங்க. இரு தரத்தாலும் சொல்கிறேன். சம்பாஷணையில் எதனா ஒன்று பிடிக்கலன்னா கூட ஒன்று வேணான்றதை கூட அது தெரியாதையா படிக்கிறீங்க, எவ்வளோ படிப்பு, அதுக்குன்னு தூக்கி மூஞ்சில் வீசுகிற மாதிரியா நம்ம நடந்துக்கிறது. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலன்றதை தெரியப்படுத்துக்கிறதுக்கு கூட உங்களுக்கு ஞானம் இல்லையா? இதுதான் இந்த வர்ண இந்த சொற்றொடர் நல்லா கவனிங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு அதில் ஒரு வெளிப்படுத்துக்கிறதுக்கு ஒரு விதம் இருக்குது. அது வரம்பு மிஞ்சி போகிற பொழுது அது சண்டையாகுது. அதை நியாயப்படுத்துகிற பொழுது அது மிகப்பெரிய வாக்குவாதமாக மாறுது. அது விவகாரமாக மாறின பிறகு தான் விவாகரத்து வரைக்கும் போகிறது. எதுவானா இருக்கட்டும், ஒரு காரியம் உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிடிக்கவில்லை என்பதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு உங்களுக்கு போதுமான ஞானம் இல்லையான்னு கேட்குறேன் நான். இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறது பிரச்சனை. எல்லாமே உங்களுக்கு பிடிக்கணும்னு நான் கட்டாயப்படுத்த முடியாது. இது மனசு. சில காரியம் பிடிக்கும், சில காரியம் பிடிக்காது. வாழவே பிடிக்கலன்னு சொல்கிறது தப்பு. ஒரு மனுஷனை திருமணத்துக்கு பிறகு அருவருக்கிறது, அருவருப்பாக பார்க்கறது, அற்பமாக எண்ணுக்கிறது ரொம்ப தப்பு. மனுஷனோ மனுஷியோ அதெல்லாம் முன்னாடியே இருந்திருக்கணும் அந்த அறிவெல்லாம்.